அவங்களுடைய பே எவ்வளோன்னு கணக்கு பார்த்து ஒன்றைய லட்சம் பேருடைய நிகர சம்பளம் எவ்வளோ தரணும் அதை மட்டும் அவங்க கவர்மெண்ட்லேருந்து வாங்கி வாங்கி கொடுத்துட்ருக்காங்க நீங்கள் ஏன் பே வாங்குறீங்க கிராஸாக எனக்கு என்ன வரணுமோ அந்த பே தான் நீங்கள் வாங்கணும் அப்போ கிராஸ் பே நீங்கள் வாங்கினீங்கன்னா என்னுடைய பிஎஃப் பணத்தை நீங்கள் செலுத்திடலாம் என்கிட்ட பிடித்த பணத்தை முழுவதையும் நீங்கள் செலுத்திடலாம் இப்போ நெட் பே வாங்குறதுனால என்ன ஆகுதுன்னா எங்கள் பணத்தை அங்கே செலுத்தாமல் பதினைம் கோடி உங்களிடம் இருக்கிறது என்று நாம் அதை சொன்னோம் இல்லை படிப்படியாக அதை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க இப்போ இந்த மாதிரியான பல பிரச்சனைகளில் வந்து ஒரு தொடர்ச்சியாக விவாதித்து இந்த பிரச்சனைகளில் வந்து முடிவு பெற வேண்டும் என்பதையும் நம்ம வந்து வலியுறுத்தி நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஆகவே ஒரு கால வரையறை ஓய்வு பெற்றவர்களுக்கு சர்வீஸில் இருப்பவர்களுக்கு என்று இருக்கக்கூடியது அடுத்தது வந்து வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை கொடுக்க வேண்டும் என்பது ஏற்கனவே அரசு ஒத்துக்கொண்டிருக்கிற விஷயம் அது வந்து இன்னும் முழுமையாக அமுலாக அமர்ந்திருக்கிறது ரொம்ப இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு அது நடக்கிறது அது வந்து இந்த கொடுத்து கொடுத்துக்கொண்டே இருந்தால் இந்த எந்த பிரச்சனையுமே இருக்காது நிலுவை யாருக்கும் வராது எதுவுமே இருக்காது ஆகவே அதையும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம் அது ஏற்கனவே ஒத்துக்கொண்டது தான் என்றும் அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார் இதில் வந்து பணம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் வந்து போன பேச்சுவார்த்தையில் அவர் சொன்னார் இந்த கொடுக்க வேண்டியதே கொடுக்காமல் இருப்பதற்கு பணம் இல்லை என்று அரசு ஒரு காரணத்தை சொல்லுவது எந்த வகையிலும் வேண்டியது அதிகமாக கேட்டு பணம் இல்லை நாளைக்கு வரட்டும் தர அது வேறு ஆனால் இப்படி அவர் பேசிக்கொண்டிருப்பது சரியல்ல என்பதுதான் இந்த போராட்டம் இவ்வளவு நீடித்து நடத்துவதற்கு காரணம் இப்போது இந்த வாக்குறுதிகள் அமைச்சர் கொடுத்திருக்கிறார் இந்த வாக்குறுதிகள் நிறைவேறும் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம் அந்த அடிப்படையிலே அது நிறைவேற வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை அமைச்சரை நான் வலியுறுத்துகிறேன் இப்படி அறுபது நாள் ஆன பிறகாவது இந்த பேச்சுவார்த்தை நடத்த இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முன்வந்த அரசுக்கு என்னுடைய நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக எல்லா தரப்பும் எல்லா தரப்பு மக்களும் ஆதரித்தார்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுத்தார்கள் ஊடகங்கள் ஆதரவு கொடுத்தீர்கள் அரசியல் கட்சிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அவர் நேரடியாகவே முதலமைச்சரை சந்தித்து முறையிட்டார்கள் சட்டமன்றத்தில் அவருடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசினார்கள் அதை வலியுறுத்தினார்கள் அதே மாதிரி எல்லா வெகுஜன அமைப்புகள் வாலிபர் சங்கம் மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள் அனைத்துமே இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக நின்றார்கள் இங்கே இருக்கிற சில சங்கங்களும் போக்குவரத்து இருக்கிற சில சங்கங்களும் போராட்டம் நடக்கிற இடத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்தார்கள் அதற்கு பிறகு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போன்ற அந்த தரப்பினரும் மத்திய தர தரப்பினரும் எல்ஐசி அரசு ஊழியர் வங்கி ஊழியர்கள் இப்படி அத்தனை தரப்பும் தொழிற்சங்கத்தில் ஈடுபடக்கூடிய இந்த அனைத்து தரப்பினரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தார்கள் கோரிக்கைகளுடைய நியாயத்தை மிகவும் வலியுறுத்தி அவர்கள் வாதிட்டார்கள் அவர்களுடைய தரப்பிலிருந்து முறையீடுகளையும் செய்தார்கள் ஆகவே அவர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றி அரசு இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய பெருமை தெரியும் தீபாவளி நேரங்களில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் அமைச்சர் சொன்னதை ஏத்துக்கிட்டீங்க தீப பொங்கல் வரைக்குமான அந்த காலக்கெடு குடுத்திருக்கீங்க ஒருவேளை பொங்கலுக்கும் செய்ய முடியாமல் அதாவது ஒவ்வொரு முறையும் கொடுப்பாங்க அதை நிறைவேற்ற மாட்டாங்க பொங்கல் வரைக்கும் தொழிற்சங்க ஏத்துட்டு வந்துருங்க ஒருவேளை பொங்கலுக்கும் நிறைவேற்றலைன்னா அந்த போராட்டம் மீண்டும் தொடங்குறதுக்கு வாய்ப்பு இல்ல எப்படி இருக்கும் அதாவது இப்போ அரசு அவங்களுடைய இயலாமையை சொல்லுகிற போது சரி கொஞ்சம் அவகாசம் எடுத்தாவது இதை செய்யுங்கள் என்று நாங்கள் கொடுத்தது எங்களுடைய பொறுப்புணர்ச்சி பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் வரக்கூடாது குறிப்பாக பண்டிகை நாட்கள் மக்கள் இருக்கிறது இப்போ கொடுத்திருக்கிற வாக்குறுதி பொங்கலுக்குள் நிறைவேற்றப்படாவிட்டால் நிச்சயமாக பொங்கலுக்கு பிறகு இதே போன்று எங்களுடைய போராட்டத்தை தொடருவோம் இந்த கோரிக்கை நிறைவேற்று எங்கள் போராட்டத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம்

ஒதுக்கினாங்க ஆறாயிரம் கோடி அது முழு செல்ல அப்படிங்கறத ஒன் தேர்ட் ஒதுக்கி இருக்காங்க அது வந்து ஒரு முன்னேற்றமான ஒரு நடவடிக்கை அது அதை இன்னும் நீங்க தான் எங்களுடைய கோரிக்கை இப்ப அந்த பணம் கொடுத்ததுனால தான் ஓரளவுக்கு கழகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இப்ப பஸ் வர்றது மற்றதெல்லாம் வந்து வெறு பக்கத்தில் கடன் வாங்கி அவங்க வாங்கக்கூடிய விஷயம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அதனால வந்து இப்போ அரசு இதை வந்து நிறைவேற்ற தவறிமானால் நீங்க கேட்கிற மாதிரி தொழிலாளர்களும் கடுமையான வருத்தப்படுவார்கள் கோபப்படுவார்கள் ஆத்திரப்படுவார்கள் அதையும் நாங்கள் வந்து அரசுக்கு சொல்ல விரும்புகிறோம் இதில் வந்து சண்டை கூடாது இந்த விஷயத்தில் வந்து போராட்டம் கூடாது என்பது தான் எங்களுடைய விருப்பம் இப்போ இந்த போராட்டத்தை இந்த வாக்குறுதி அடிப்படையில் நாங்கள் இந்த அறுபத்தி ஒன்றாவது நாளான இன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டாவது நாளான இன்று போராட்டத்தை விலக்கிக் கொள்ளவும் எங்களுடைய இது நாங்கள் முடித்திருக்கிறோம் இன்றோடு இந்த போராட்டம் விலக்கிக் கொள்ள

அவங்களுக்கு உட்பட இங்கே இருக்கிற காலி பணியிடங்களை நீங்கள் நிரப்பணும் நிரப்பணா இது தீர்வுங்கிறத நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம் ப்ளஸ் டூ முடிச்சு அதுக்கு மேலே போக முடியாத சில வார்ட்ஸ் இருப்பாங்க பையன்கள் இருப்பாங்க அவங்களுக்கு நாங்கள் வந்து இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே என்ன பண்ணணும்னா நான் ஐடிஐ ஐடிஐ அல்லாத மாணவர்கள் இவங்களுக்குன்னு சொல்லி ஒரு இதை உண்டாக்கி ஒரு கேட்டகரி நான் ஐடிஐ ஹெல்பர்னு உண்டாக்கி அவங்கள நீங்க போடணும் ஒரு நாலு வருஷம் பயிற்சி கொடுத்த பிறகு அவங்கள வந்து இங்க நிரந்தர தொழிலாளி ஆக்கிக்கோங்க அப்படியாவது இந்த கருணை அடிப்படையில் உள்ளவர்களை நீங்க பாக்கணும்னு நம்ம சொன்னோம் அப்படி நிறைய பேருக்கு வேலையும் கொடுத்துருக்காங்க அப்ப அது நின்று போயிருக்கு அதை நீங்க வந்து ரிவைவ் பண்ணணும் அதை திருப்பி கொண்டு வரணும் அதுல அதுல என்னன்னா நாயனாச்சு மாதிரி ஏடிஎம்கே பீரியட்ல வந்து ஒரு எட்டு அரசாணை போட்டு பணி நியமன தடை இந்த இப்ப நீங்க சொல்ற இந்த எல்லா பிரச்சனையும் தடை என்று போட்டிருக்கிறார்கள் அந்த தடையை எதிர்த்து அந்த ஆட்சியில் எல்பிஎஃப் உட்பட இன்றைய முதல்வர் உட்பட எல்லோரும் அந்த எல்லாம் தப்பு அதெல்லாம் ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் பேசினோம் இன்னும் அது நடைமுறைக்கு வராமல் இருக்கிறது என்பதுதான் பிரச்சனை அதையே நாங்கள் கடுமையாக சொல்லியிருக்கிறோம் அப்படியே அது அது தப்புங்கிறது தான் நாங்கள் வந்து சொல்றோம் அதுக்கு தான் போராடுறோம்

அந்த கமிட்டியினுடைய முடிவு அடிப்படையில் நிறைவேற்றிக்கலான்னு அவர் சொன்னார் இப்போ செப்டம்பர் முடிந்து விட்டது கொஞ்சம் அவகாசம் வாங்கியிருக்காங்க அது வரும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த கமிட்டி தீர்ப்பு வந்து அது அரசு என்ன செய்ய போகிறதுங்கிறத பார்க்க வேண்டும் நீங்கள் சொல்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் இல்லாமல் போயிடுன்னு ரெண்டு மூணு மாதம் தானே இருக்குதுங்க நீங்கள் சொல்கிறீங்க அது பிரச்சனை தான் அது வந்து அதுக்கு அரசு பதில் சொல்லத்தான் கடமைப்பட்டுருக்கு தொழிலாளர்களுக்கான பணப்பலன்கள் எத்தனையாது ரூபாய் நிலுவை தொழிலாளர்களுக்கான ஓய்வு பெறக்கூடிய தொழிலாளர்கள் இருந்து வீடு வீட்டுக்கு இவ்வளோ பிரச்சனையும் சங்கங்கள் அணுகுது இந்த சங்கங்கள் இன்னும் பிற்காலத்தில் இல்லாத அளவுக்கு தனியார் மையத்தை இந்த துறைக்குள்ள புகுத்தி ஒட்டுமொத்தமாக அதை வேறு திசைக்கு திருப்புறத எப்படி பார்த்து சங்கம் தனியார் மையத்தை இந்த போக்குவரத்து துறைக்குள்ள நுழைக்கிறதும் அவர்களுக்கான ஊதியத்தை ஒரு தனியார் கொடுக்கறதும் அந்த பேருந்தை பராமரிக்கிற தனியார்த்தை கொடுக்கறதும் எல்லாமே தனியார் அப்படின்றப்ப தொழிற்சங்கத்துக்கான வேலையும் அங்கே நாளடைவில் இல்லாத அரசு ஆக்குறதும் எப்படி தொழிற்சங்கம் பார்க்குது அதாவது தனியார் மய முயற்சி ரொம்ப ரொம்ப மோசமான முயற்சி தமிழ்நாட்டை வரையில் போக்குவரத்தை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த கட்சி இந்த ஆட்சி அறிவித்திருக்கிற கொள்கைக்கே எதிரானது அது அவங்க செய்யக்கூடாது என்று நாங்கள் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசியிருக்கோம் அதே மாதிரி போராட்டத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கோம் வழக்கும் போட்டிருக்கோம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கும் இருக்கிறது கான்ட்ராக்டு வழக்கு இருக்கிறது இன்னொரு பக்கத்தில் தனியார் மையம் வந்துவிட்டதால் சங்கம் இல்லாமல் போகுன்னா இல்லை இப்போ எத்தனையோ தனியார் கம்பெனியில் போராட்டம் நாங்கள் நடத்திட்டு தான் இருக்கோம் அப்படி வந்தால் அது இங்கே வரும் அது வேறு ஆனால் போக்குவரத்து போன்ற இடங்களில் கான்ட்ராக்ட் அவுட் சோர்ஸிங் இந்த மாதிரியான விஷயங்களை பண்றது மிக மிக தப்பு தனியாரை அனுமதிப்பது தவறு என்ற இதை வந்து நாங்கள் விடமாட்டோம் அது எங்களுடைய அடிப்படையான கொள்கை அரசாங்கத்தினுடைய நிலைமையை எதிர்த்து பேசுவோம் அரசு வந்து இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் போன வருஷம் இதை தங்களுடைய கொள்கை அறிவிப்பாகவே சட்டமன்றத்தில் சொல்லியிருப்பது தான் வந்து ஒரு மோசமான நடவடிக்கையாக நாங்கள் பார்க்குறோம் அது வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம் அரசுக்கிட்டையும் சொல்லியிருக்கிறோம் தொடர்ந்து நாங்கள் வந்து அதை வலியுறுத்துவோம் அதை அனுமதிக்கவும் மாட்டோம் ஏன் அந்த கேள்வி இறச்சினா தொழிற்சங்கங்கள்ல இருக்கும் பொழுது தனியாரை உள்ள எடுத்துகிட்டு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பஸ்ஸை இயற்கணும் அப்படின்னு கொண்டு வரதில்லை அப்போ அது தொழிற்சங்கங்களுக்கான வீரியத்தை குறைக்கக்கூடிய அளவுக்கு அரசு பலமாக உள்ளே வருது அப்படின்னு அதை எடுத்துக்கணுமா இல்லை தொழிற்சங்கங்கள் இருக்கிறப்பையே நாங்கள் வந்துதான் செய்வோம் தொழிற்சங்கங்கள்லாம் எங்களை பஸ் அளவெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு அரசு நனசீர்க்கை செய்கிறாங்க அது அந்த துணியில் கிடைக்கிறது அதாவது தொழிற்சங்கம் என்ன செய்யணும் என்ன செய்யாதுங்கிறது தொழிற்சங்கத்தை ஒழிக்கிறதுக்காகன்னு அவங்க அதை பண்ணல கொள்ளினே சொல்கிறாங்களே அவங்க எங்களை அறிவிப்புனே சொல்கிறாங்க கரெக்டு தொழிற்சங்கத்தில் அதில் வந்து இப்போ இங்கே வந்து சிஐடியு ஏஐடியுசி பணியாளர் சம்மேளனம் அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய சங்கங்கள் உட்பட எல்லோருமே அது கூடாது என்று சொன்னோம் அது கூடாது என்று தீர்மானம் போட்டிருக்கோம் ஒன்றா சேர்ந்து அது எதிர்த்து நாங்கள் வந்து போராடி இருக்கோம் மற்ற இது சொல்லியிருக்கோம் ஏன் போன தடவை எல்பிஎஃப் வந்து ஒரு ஒரு டெப்போக்குள்ள ஒரு கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை விட்ட உடனே ஸ்ட்ரைக்கே பண்ணாங்க ஒரு நாலு மாதம் நாலு மணி நேரம் ஸ்ட்ரைக்கே பண்ணாங்க பட் அதிலெல்லாம் மாற்றம் அவங்க ஆட்சிக்கு மாறிய பிறகு மாதிரி பண்ணுறாங்க அது சரியல்ல என்பது தான் எங்களுடைய நிலை அதை எதிர்த்து போராளோ அதுக்கான ஏற்பாடுகள் நாங்கள் பண்ணனும் கட்ட கட்டாயம் கட்டக்கட்டாயம் கட்டாயம் மக்கள் மக்களே அதை எதிர்க்கிற நிலைமை வரும் மக்கள் மதியிலும் நாங்கள் கடுமையான பிரச்சாரமாக கொண்டு போவோம் ஏன்னா தனியார் வந்ததுன்னா நிச்சயமாக பெண்களுக்கு இலவசம் இருக்காது மாணவர்களுக்கு இலவசம் இருக்காது நஷ்டமான வழித்தடங்களில் பேருந்து இயங்காது அப்போ கிராமங்களுக்கு கிடைக்காது ஒரு கடுமையான பிரச்சனை அது உருவாக்கும் அதையெல்லாம் ஜனங்க நாங்கள் கொண்டு போகும் அதாவது திடீர்னு ஒரு இடத்துல கூட்டம் கூடும் போது அதை வந்து அப்புறப்படுத்துறது அரசாங்கத்தினுடைய கடமை அதுக்கு உடனே கொஞ்சம் தனியார் பேர் மற்ற பேர் வந்து இதையெல்லாம் அவங்க பயன்படுத்துறதுங்கிறது அது வேறு ஆனா தனியார வந்து ஊக்குவிக்கக்கூடிய முறையில இந்த சந்தர்ப்பங்கள் இது போன்ற சந்தர்ப்பங்கள்ல பயன்படுத்தி பண்றதுங்கிறது வந்து கடுமையான கண்டனத்துக்குரியது இப்போது ஆம்னி பஸ் பண்ணக்கூடிய கொடுமை இப்போ அமைச்சர் வந்து அறிக்கை தான் கொடுக்குறாரு அதாவது ஒரு பத்து பேர் மேலே கேஸ் போட்டு இப்போ யாராவது கேட்டோம்னா கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் பயன்படுது ஐயாயிரம் ரூபா திருச்சிக்கு ஐயாயிரம் ரூபா கோயமுத்தூருக்கு இதுன்னு வர்றதுங்கிறதெல்லாம் இப்போது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கிறதான் அதனால் தனியாரை ஊ இப்படி ஊக்குவிக்கிப்பது என்பதும் நடக்கிறது ஆர்டிஓ அலுவலகங்களில் வந்து ரூட்டுகளுடைய நேரங்கள் சர்வீஸ்களுடைய நேரங்கள் இதைக்கூட வாதாடி கடுமையாக நின்று நமக்கு வருமானம் வரத்த கலவில் வாங்குறத கூட நீங்கள் விட்டு கொடுக்குறீங்கிற குறை கூட எங்களுக்கு இருக்கு அது கூட நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் கழக மட்டங்கள் எல்லா மட்டங்கள் தீர்வு கிடைக்கிறீங்களா தீர்வு கிடைக்கல தீர்வு கிடைக்கிறது தான் போராடுறோம் தீர்வு ஒரே நாளில் கிடைக்காம இருக்கலாம் அதுக்காக நாங்கள் போராடாமல் இருக்க முடியாது போராடிட்டு தான் இருக்கிறோம் இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு கிடைக்கும் கிடைச்ச ஆகணும் போராடுறீங்க

அவங்க உறுப்பினர்கள் மத்தியில் இல்லை இதை நம்ம யுனேட்டடாக பண்ணணும் ஒன்று ஒன்றுபட்டு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இந்த போராட்டம் உண்டாக்கி இருக்குது கூடுதலாக உண்டாக்கி அடுத்து இந்த ஒன்றுபட்ட போராட்டம் நிச்சயமாக உருவாகும் அது எனக்கு தெரியல நிர்பந்தம் இருக்கலாம் ஆதாயம் இருக்கலாம் ஆதாயம் இருக்கலாம் நிர்பந்தம் இருக்கலாம் அது என்னன்னு எனக்கு தெரியல

माला <laughs> जे <laughs>